அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக ஒரு ரெசிபி பார்க்கலாம். Homemade chocolate ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்லேயே செய்யலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு வாரம் வரைக்கும் வெளியிலையும் ஒரு டென் டேஸ் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு கப்பு சுகர், ஒரு கப்பு மில்க் பவுடர், கால் கப்பு கோகோ பவுடர், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி மட்டும் சின்ன சின்னதாக உடச்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பாதாம், பிஸ்தா இது வேணால் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சின்ன சின்ன கப் பிளேட்டில் நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். என் பொண்ணு, பேரன், பையன் எல்லாருமே ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. இப்போ இருக்காங்க வீட்டில். அதனால் சாக்லேட் கேட்டிருந்தாங்க. என் பேரன் சாக்லேட் கேட்டான், அதுக்காக செய்கிறேன். இப்போது அந்த முந்திரியை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு லைட்டாக வறுத்து கொஞ்சம் சூடானதும் எடுத்து தனியாக வச்சுட்டேன். அந்த ஒரு கப்பு சர்க்கரைக்கு கால் கப்பு தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை பாகு செஞ்சிட்ருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து கோகோ பவுடரையும் மில்க் பவுடரையும் ரெண்டையும் சும்மா ஸ்பூன் வச்சு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும், கட்டி தட்டாமல். அதுக்காக அந்த கோகோ பவுடரையும் மில்க் பவுடர் ரெண்டையுமே சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரு கப் சுகர், ஒரு கப் மில்க் பவுடர், கால் கப் கோகோ பவுடர், கால் கப் தண்ணி சர்க்கரை பாகுக்கு. இதுதான் அளவு. இப்போ பாருங்கள், ஒரு ஸ்ட்ரிங்கு ஒரு இது மாதிரி ஒரு ஸ்ட்ரிங் பாகு பதம் வந்துருச்சு. அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு அந்த பவுடர் நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல, கோகோ பவுடரும் பால் பவுடரும், அதை ரெண்டையும் வச்சு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்தா ஒரு ரெண்டே நிமிஷத்தில் ஒன்றா கலந்து சேர்ந்து வந்துடும். இது மாதிரி அவ்வளோதான். இப்போது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்திக்கலாம். அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பேரனுக்காக அவன் நட்ஸ் வேண்டான்னு சொன்னான், அதுக்காக நட்ஸ் இல்லாமல் சின்ன பிளேட்டில் கொஞ்சமாக இது மாதிரி ஊற்றி வைக்கிறேன். அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல நட்ஸு, அதை வந்து இதோட சேர்த்திக்கலாம். இப்போல்லாம் அடுப்பு எரியல, அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் இதை இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பண்ணுறேன். அவ்வளோதான், இது மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நெய் தடவி வச்சுருக்கிற கொஞ்சம் பெரிய பிளேட்டில் அதை அப்படியே கொட்டிட்டு ஒரு ஸ்பூன் பின்னாடி கொஞ்சமாக நெய்யை தடவிட்டு அப்படியே சமப்படுத்திடலாம். நல்லா ஆற விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணோன்னா நீட்டாக ஒரே மாதிரி பீசஸ் வந்துடும்.
கொஞ்சம் அழுத்தி பீஸ் போடணும். கொஞ்சம் ஃப்ரீசர்லேருந்து எடுத்த உடனேவே நம்ம கொஞ்சம் இது மாதிரி கட் பண்ணி வச்சிட்டோன்னா நல்லா ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் கழித்து எடுக்கும்போது கீழே இருந்து கத்தியை வச்சு தூக்கி விடும்போது அழகாக தனித்தனி பீசஸாக வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான Homemade Chocolate. நம்ம வெளியில் வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டுமே நம்மளே பார்த்து ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பரான Homemade Chocolate செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. நமக்கும் ஒரு திருப்தி இருக்கும். வெளியில் வாங்கி கொடுத்து அதில் என்ன கெமிக்கல் இருக்குதுன்னு பயந்துக்கிட்டே கொடுக்கறதுக்கு இது மாதிரி கொடுக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், மில்க் சாக்லேட் இருக்கும்ல, டெய்ரி மில்கெல்லாம் அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஈஸியாக செய்யுங்க, டேஸ்டியாக சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.